பின்னலாடை நகரமான திருப்பூர் இனிவரும் காலங்களில் உள்நாட்டு சந்தையையும் முற்றிலும் இழக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பனியன் உற்பத்தியாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ஆடை உற்பத்தியில் அகில உலக அளவில் முன்னின்ற திருப்பூர் ஆயத்த ஆடைகளாகட்டும், விதவிதமான உள்ளாடைகளாகட்டும் எல்லாவற்றுக்கும் தாயகமாக விளங்கியது. இங்கு வருடத்திற்கு சுமார் 35,000 கோடி ரூபாய் வர்த்தகம் நடைபெற்று வந்த நிலையில் ஏற்றுமதிக்கு நிகராக உள்நாட்டு வியாபாரமும் அமோகமாக நடைபெற்று வந்தது. குறிப்பாக டாலர்பேட்டை என்று அழைக்கக்கூடிய காதர்பேட்டையில் ஒடிசா, பீகார், மகாராஷ்டிரா, கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய வியாபாரிகள் தங்களுக்கு தேவையான ஆடைகளை வாங்கிச் சென்று அந்தந்த மாநில சந்தையில் விற்பனை செய்து வந்தனர். இந்த நிலையில் தற்சமயம் திருப்பூரில் மின்கட்டண உயர்வு, வாடகை உயர்வு, தொழிலாளர் சம்பளம் போன்ற காரணங்களால் பனியன் உற்பத்தி செலவு அதிகரித்துள்ளதால் ஆடைகளின் விலைகளை உயர்த்த வேண்டிய கட்டாயத்திற்கும் உற்பத்தியாளர்கள் தள்ளப்பட்டனர். இதனால் வெளிமாநில வியாபாரிகள் வருகை குறைந்தே காணப்படுகிறது. மேலும் சீனா, பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பாலிஸ்டர் ஆடைகள் அதிகளவு சந்தைக்கு வந்ததால் காட்டன் மார்க்கெட் மிகவும் மோசமான நிலையை எட்டியுள்ளது. இங்கு பணிபுரிந்து வந்த தொழிலாளர்கள் உற்பத்தியை கற்றுக்கொண்டு அவரவர் மாநிலங்களுக்கு சென்று அந்த மாநில அரசின் பல்வேறு சலுகைகளுடன் பின்னலாடை நிறுவனங்களை தொடங்கியுள்ளனர். இதன் காரணமாக பிற மாநில வியாபாரிகளின் வரவு குறைந்து டாலர்பேட்டை என்று அழைக்கப்படக்கூடிய காதர்பேட்டையில் 30 விழுக்காட்டிற்கும் மேலான கடைகள் மூடப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் வருத்தத்துடன் தெரிவித்தனர். 10 ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பூரில் கேரள தொழிலாளர்கள் அதிக அளவில் பணியாற்றி வந்த நிலையில் தற்பொழுது பின்னலாடை தொழிலை கற்றுக்கொண்டு அவர்கள் குடிசை தொழில் போல் கேரளாவில் செய்து வருவதாகவும் அவர்களுக்கு தேவையான ஆடைகளை அவர்களே வடிவமைத்துக் கொள்வதாகவும் கூறப்படுகிறது. திருப்பூரிலிருந்து கேரளாவுக்கு பனியன் பண்டல் அனுப்பிய காலம் போய் தற்பொழுது பனியன் துணிகளாக அனுப்பப்பட்டு வருவதாக தெரிகிறது. ஓணம் பண்டிகைக்கு கேரளாவிலிருந்து திருப்பூருக்கு வரும் ஆடை வியாபாரிகள் பல கோடி ரூபாய் வர்த்தகம் செய்து வந்த நிலையில் அதில் தற்போது 10 விழுக்காடு கூட வர்த்தகம் நடைபெறவில்லை என திருப்பூர் வியாபாரிகள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையை சீர்படுத்தாவிட்டால் பின்னலாடை நகரம் காணாமல் போய்விடும் என்று உற்பத்தியாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
5 வருஷத்துக்கு முன்னால் நல்லா இருந்தது. இந்த 2 வருஷமாவே ரொம்ப கம்மியாயிடுச்சு. தீபாவளி வரைக்கும் இனி இருக்கிறது ஒரு மாசமா தான் இருக்குது.
ஆனால் என்ன கண்டிஷன்னே தெரியல. இன்னும் ஒரு வியாபாரிகள் வரல. இல்லைன்னா எல்லா ஸ்டேட்லேருந்து வியாபாரி வந்துடுவாங்க. ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாலே வந்துடுவாங்க, ஆர்டர் கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டு போயிடுவாங்க. இங்கே ப்ரொடக்ஷன் ஆகி போயிட்டு இருந்தது. இப்போ இன்னும் வியாபாரியில் ஒருத்தர் வரல.
அமெரிக்காவின் வரி விதிப்பால் திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதி வர்த்தகம் ஏற்கனவே பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் வெளிநாட்டு பாலிஸ்டர் ஆடைகள் வரவு, மின்கட்டண உயர்வு, வாடகை உயர்வு, தொழிலாளர் சம்பள உயர்வு, வெளிமாநில வியாபாரிகள் வரத்து குறைவு ஆகியவற்றால் உள்நாட்டு சந்தையும் பறிபோகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை தமிழக அரசு கவனத்தில் கொண்டு தீர்வு காண்பதோடு குறைந்த வாடகையில் பனியன் சந்தை ஏற்படுத்தி தர வேண்டுமென திருப்பூர் உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதாவது உள்நாட்டு வர்த்தகம் வந்து ஏற்றுமதி ஈக்குவலா நடந்த இந்த திருப்பூர்ல இன்னைக்கு வந்து உள்நாட்டு வர்த்தகம் கேள்விக்குறியா இருக்கு. அதுக்கு உதாரணம் வந்து காதர்பேட்டை. இன்னைக்கு காதர்பேட்டை காலி ஆயிருச்சு. இதுக்கு அடிப்படை வந்து இங்க செய்ய முடியாத மாதிரி ஒரு சூழல் இருக்கு. இதை சரி செய்யணும் அப்படின்னா மாநில அரசு இதுக்கு தனியா ஒரு குழு அமைத்து இது என்ன தேவையோ அதை மாநில அரசு செய்யறதுக்கு முன் வரணுங்க.
Malaimurasu தொலைக்காட்சி செய்திகளுக்காக திருப்பூர் செய்தியாளர் மணிகண்டனுடன் நந்தகுமார்.